திடீர்னு கோயிலுக்கு வர சொன்ன அது ஒண்ணு இல்ல தம்பிக்கு கல்யாணம் நிச்சயிடுச்சு உங்களோட வந்து வேண்டிக்கிறேன் பிரார்த்தனை அவ்வளவுதான் வாழ கல்யாணம் வராட்டேவாய் ஐய இது?

பாரு வெளிய ஒண்ணு காணம இல்ல இது ட்யூப்ளைட் இல்ல டியூப் லைட் மின் மின்னி எரிஞ்சிடும் இது இஸ்திரி பட்டி ஊதி ஊதிதான் எரிய வைக்கணும் அவளுக்கு என்ன அவ அவடு ஜாலிதான் கர்பூரம் என்ன அர்ச்சனையா தாத்தா இவ்வளவு நேரம் அர்ச்சனை பண்ணியும் பிரயோஜனம் இல்ல எதையாவது பண்ணுங்க போங்க உன் பேர் என்ன திருவிளையாடல் சாவித்ரி நட்சத்திரம் பால் நட்சத்திரம் திருவிழையாடல் சாவித்ரி நாமோத்ரே ஜனாய் தியானோ இங்க நின்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் பயிற்சி என்னையா நடந்தது யாருக்கு தெரியும்

நீ சுமர்மா ஐயாவோட மகன் ரகுவோம் காசி நான் சொல்லுவேன் நாட்டாமா வீட்டுக்கு வந்திருக்கா கவிதா மாவுன் சாட்சி சாடிச்சு அவங்க ரெண்டு பேரும் எங்களை போல தோப்புல தனியா சந்திச்சு பேசுனாங்க உண்மையா இல்லையான்னு அவங்களே கேளுங்க நாங்க தப்பு பண்ணலாங்க அவங்களே சொல்லுவாங்க

இதுக்கு போய் இவ்வளவு பெரிய தண்டனையா என்னப்பா இது என்ன வத்தம் கேட்டாண்டா எல்லாரும் முன்னாடியும் கேட்டுட்டான் சின்ன இடத்துல நடந்தா விஷயம் சபைக்கு வந்துரும் பெரிய இடத்துல நடந்தா மூடி மறைஞ்சிடும் இப்ப எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அம்பலகாரன் தன் பிள்ளைய வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சுட்டான் அப்பா எவ்வளவு ஒருத்தன் கேட்டாங்கிறதுக்காக தம்பிய வீட்டை விட்டு அனுப்புறது நியாயம் இல்லப்பா இன்னும் ஏண்டா நினைக்கிறேன் வர வெளியே

இவ்ளோக்கும் முடிவு பண்ணிடுவோம் என்ன விஷயம் அப்பாவ பார்க்க வந்த அவர் இங்க இல்ல வெளியே போயிருக்காரு விஷயத்தை என்கிட்டயே சொல்லுங்க அது எப்படி நான் உங்ககிட்ட இத பத்தி பேச முடியும் பரவாயில்ல சொல்லுங்க எல்லாம் உங்க கல்யாண விஷயம் தாங்க என்னங்க அய்யோ இப்போ அது பத்தி உங்களுக்கு புரிஞ்சதே எங்க அப்பா ரகு விசாரிக்கலனா எங்களுக்கு இந்த விஷயமே தெரிஞ்சிருக்காது எங்களுக்கா அப்படினா அதாங்க எங்க குடும்பத்துக்கே குடும்பத்துக்கே இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சா நீங்க என்னங்க இந்த ஊருக்கே தெரிஞ்சு போச்சு இந்த ஊருக்கே தெரிஞ்சு போச்சா நீங்க எதை பத்திங்க சொல்றீங்க அதாங்க நீங்களும் என் தம்பி ரகு காதலிக்கிற விஷயம் நானும் உங்க தம்பி ரகுமா கோச்சிடா அப்படிதான் நீங்களும் புரிஞ்சுகிட்டீங்களா ஐயா பெரியவரே உங்க தம்பி ரகு என்ன காதலிக்கல என் ஃப்ரெண்ட் தான் காதலிச்சாரு இந்த விஷயம் பேசுறதுக்காக தான் எங்க அப்பா அவளை கூட்டிகிட்டு அவ வீட்டுக்கு போயிருக்காரு தம்பி

மாப்பி சாதாரண இடம் இல்ல ஊர் அம்பலகாரோட மகன் உங்க பொண்ணு உங்களுக்கு விட இருக்கிறது தான் அவளுக்கு மகளாயிருக்கூட்டு சொன்னேன் அவ்வளவுதான் அடுத்த வாரம் குடும்பத்தோட உங்க வீட்டுக்கு சம்பந்தம் பேச அவங்க வர்றாங்க இந்த ஹாங்காங் அண்ணாமலையும் வருகிறான் வருகிறான் அப்பா எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு அடுத்த வாரம் பொண்ணு சம்பந்தம் பேச வராங்க பெரியவனுக்கு ஒரு பொண்ண பாத்து மூணு கல்யாணத்தியோ ஒன்னா பண்ணிடலாம் மீனாட்சி நாம யாரையும் தேடி போவேனா நம்ம பிள்ளைங்களை தேடி பொண்ணுங்க தானா வரும்

ஆனா கல்யாணத்துக்கு மட்டும் சின்ன புள்ள மாதிரி ஏசார் அப்பா தான் முடிவெடுக்கணும் சொல்றீங்க என்ன இடிச்சுக்கிட்டே இருக்க நான் முதலே சொல்றேன் பண்ணுமா இதுதானே உங்க முடிவு ஆமா உன்னை ஏமாத்துறதை விட உங்க அப்ப ஏமாத்திரலாம் வர புரிஞ்சுக்காம இல்ல உண்டா நல்லா சுத்து அல என்ன காதலிக்கணும்னா கஷ்டப்படணும் தவம் கிடக்கணும் அவ்வளவு சீக்கிரம் நான் உனக்கு கிடைச்சிருவேனா

உங்க வியாသமா இருக்குதுன்னு நினைச்சதாம் உங்க காதல விழுந்த आशीर्वाद வாங்குறேன். ஜெயிக்கிற கல்யாணம் ஆகி நல்லா இருக்கணும். என்ன எப்பம்மா மொறப்படி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்க என்னது? மொறப்படியா? எங்க அப்பாட்ட சொன்னேன் அவருக்கு புரியல. உங்க கிட்ட சொல்றேன். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். பிரியம்மா நல்லா புரியுது. எங்களை போல பெரியவங்களுக்கு புரியாத பல விஷயங்களை உன்ன போல சின்னவங்க நல்லா புரிய வச்சிரறீங்களே. சரி நானே வந்து உங்க அப்பா கிட்ட பேசி முறைப்படி உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் உங்க அப்பா சம்மந்தம் தானே வேணும்னு கேட்ட இப்ப வர உங்ககிட்ட